நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் சுற்றுச்சூழல் சார்ந்த தொடர் மாநாடுகளின் ஒன்றாக கடலம்மா மாநாடு நடத்த திட்டமிட்டுள்ளதாக அறிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்காக தமிழகத்திலுள்ள ஒவ்வொரு கட்சியினரும் தீவிர பிரச்சாரத்தை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த நிலையில் நாம் தமிழர் கட்சி மற்ற கட்சிகளைப் போல் இல்லாமல் ஏற்கனவே கால்நடைகளின் மாநாடு, மரங்களின் மாநாடு, மலைகளின் மாநாடு போன்றவற்றை வெற்றிகரமாக நடத்தியது. இந்த நிலையில்தான் அடுத்து கடலம்மா மாநாட்டை நடத்த திட்டமிட்டுள்ளதாக அக்கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் தெரிவித்துள்ளார். இது குறித்து வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருப்பதாவது: நாம் தமிழர் கட்சி சார்பாக வருகின்ற கார்த்திகை ஐந்தாம் நாள் இருபத்தி ஒன்று பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மாலை நான்கு மணியளவில் தூத்துக்குடியில் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழ் சீமான் அவர்களின் தலைமையில் கடலம்மா மாநாடு பேரெழுச்சியாக நடைபெறவிருக்கிறது. இம்மாபெரும் மாநாட்டில் கட்சியின் மாநில, மண்டல, மாவட்ட, தொகுதி பொறுப்பாளர்களும் அனைத்து பாசறைகளின் அனைத்து நிலை பொறுப்பாளர்களும் நாம் தமிழர் உறவுகளும் பொதுமக்களும் பெருந்திரளாக பங்கேற்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். இவ்வாறு அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.